ஹாய், ஹலோ, வணக்கம். Thangam sareesக்கு நான் உங்களை welcome பண்ணுறேன். ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. ஸ்பேஸ் சில்க் தாங்க. நம்ம இப்போ ஒரு ஒன் வீக்காகவே ஸ்பேஸ் சில்க் மட்டும்தான் போட்டுட்ருக்குறோம். ஆனால் வேறு வேறு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடலில் போட்டுட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறதும் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோன் ஒர்க்கோடு வந்திருக்கு. கேட்லாக் பாருங்கள், இப்படி தான் இருக்கும் சாரீ. சாரீ ஃபுல்லாக ஸ்டோன் தாங்க, ஹெவி ஸ்டோன் ஒர்க். உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டு ப்ளவுஸ் வந்து அந்த ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு வந்து கைக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் வந்துடுது. ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே நான் கேட்லாக் காமிச்சே காமிக்கிறேன், அப்போ தான் இந்த சாரீ மாடல் உங்களுக்கு வந்து தெரியும். ஃபர்ஸ்ட்டு ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான மாடல். இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க் வச்சு வந்திருக்கு. ரொம்ப சூப்பரான மெட்டீரியல். ஷைனிங்கை பாருங்கள். நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப ஷைனிங்காக சூப்பரான லுக்கில் அழகாக இருக்கும். இதுக்கு வரக்கூடிய சாரீ பார்த்தீங்கன்னா ஆனியன் பிங்க்கு சொல்லுவாங்களா, அந்த ஒரு கலரில் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். அழகான கட் ஒர்க் கொடுத்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்குறாங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் வந்துருக்கு. க்ளோஸ்அப்பில் தெரியுதா? இதாங்க ஒரிஜினல் கலர். இதோட கலர் வீடியோவில் கொஞ்சம் டல்லாக காமிக்கி, இதுதான் ஒரிஜினல் கலர். உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக இந்த ஸ்டோன் ஒர்க் வந்துருக்கு. ரொம்ப சூப்பரான heavy stone work saree collection தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறது. இப்படி திருப்பினா கலர் வேறு மாதிரி தெரியுது. இதுதான் கரெக்டான கலர். இதுதான் கரெக்டான கலர். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் தாங்க. உள்ளே சொருகிற இடம் மட்டும்தாங்க இப்படி ப்ளைனாக வருது. மற்றபடி எல்லா பக்கமும் உங்களுக்கு ஹெவி ஸ்டோன் ஒர்க். இது வந்து பல்லு, பல்லுலேயும் உங்களுக்கு ஹெவி ஸ்டோன் ஒர்க் தான். சாரீ ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் தாங்க. சூப்பரான இந்த சாரீ கலெக்ஷன் 780 ரூபாய். தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். 780 ரூபாய், தமிழ்நாட்டுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங். எப்படி இருக்குது பாருங்கள் சாரீ, அட்டகாசமாக இருக்குது. நல்ல ஒரு ஷைனிங்கில் நைட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் கட்டிட்டு போனீங்கன்னா அந்த அளவுக்கு செம்மையாக இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன் தான். அதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. வெறும் 780 ரூபாய் மட்டும்தாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் வேறு கொடுத்துட்ருக்கோம். ஸோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது எல்லோ வித் ஆனியன் பிங்க் கலரில் இருக்குது. கேட்லாக் பார்த்துக்கோங்க. ஸோ நல்ல ஒரு எல்லோ, லெமன் எல்லோவில் இருக்குது. லெமன் எல்லோவுக்கு உங்களுக்கு வந்து ஆனியன் பிங்க் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. உண்மையிலேயே இதை ரொம்ப வந்து எந்த ஸ்கின் டோனுக்கும் இது மேட்ச் ஆகும். யார் வேர் பண்ணாலும் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒரு கம்மியான ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு 40 ரூபாய் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து பீச் கலருங்க. பீச்சுக்கு உங்களுக்கு க்ரீன் கலரில் வந்திருக்கு. ரமா க்ரீன் கலரில் வந்திருக்கு. சூப்பராக இருக்கு பாருங்கள். நல்ல ஒரு பீச் கலருக்கு உங்களுக்கு ரமா க்ரீன் கலரில் ப்ளவுஸ் வந்திருக்கு. கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்குது. மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே தேடினாலும் இந்த கலர் கிடைக்காதுங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு கலர்லேயும் 10 பீசஸ் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது மெஹந்தி க்ரீன் கலருக்கு ஆனியன் பிங்க் கலரில் இருக்குது. சூப்பராக இருக்குது saree. Mehndi green colour with onion pink ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சாரியெல்லாம் மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதுவும் இவ்வளோ கம்மி ப்ரைஸில் இவ்வளோ ஹெவி ஸ்டோன் ஒர்க்குள்ள ஒரு சாரீ கலெக்ஷனை நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது பேபி பிங்க் கலருக்கு உங்களுக்கு வந்து க்ரீன் கலரில் மெகந்தி க்ரீன் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. ரொம்ப சூப்பரான சாரீ கலெக்ஷன். ஜஸ்ட் 780 ரூபாய் மட்டும்தான். மிஸ் பண்ணிடாதீங்க. Last colour green with peach colour சூப்பராக இருக்குது. க்ரீன்னா இது வந்து லைட் ரமா க்ரீன் கலரில் இருக்குது. இதுதான் கரெக்டான கலர். கலர் வந்து உங்களுக்கு டல்லாக இருக்குது. இப்படி இதாங்க கரெக்டான கலர். ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து லைட் பீச் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பரான சாரீ கலெக்ஷன். மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு கலர்லேயும் 10 பீசஸ் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.